வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பத்தி பேச போறோம். கடகம் ராசி, விருச்சிக லக்னம். இந்த காம்பினேஷன்ல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள் என்னன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த இரண்டு ராசிகளுமே நீர் ராசிகள்ங்கிறதால இவங்க கிட்ட ஆழமான உணர்ச்சிகள் இருக்கும். கடகம் வந்து தாய்மைக்கு உரியது, விருச்சிகம் வந்து ஒரு தீர்க்கமான மனநிலை கொண்டது. அதனால இவங்க கிட்ட ஒரு விதமான மர்மமான கவர்ச்சி இருக்கும். யாரையும் அவ்வளவு சீக்கிரம் உள்ள விட மாட்டாங்க. ஆனா ஒரு முறை பிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், ரொம்ப ஆழமான பாசம் இருக்கும்.
ஆமாம், நான் அதை கவனிச்சிருக்கேன். இவங்க பெரும்பாலும் உள்ளுக்குள்ளேயே நிறைய யோசிப்பாங்க. அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படையா காட்ட மாட்டாங்க. ஆனா அவங்க அன்புக்குரியவங்களுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு சொல்வாங்க. ஒரு ரகசியமான பவர் இவங்க கிட்ட இருக்குமே.
ஆமாம், குறிப்பா இவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்டு நடப்பாங்க. அதை தான் ஆறாம் அறிவுன்னு சொல்றோம். அதனால தான் இவங்க எடுத்த பல முடிவுகள் சரியானதா இருக்கும். அதே சமயம் இவங்க விமர்சனங்களை அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
சரி, குடும்ப உறவுகள்ல இவங்க எப்படி இருப்பாங்க? கடகம்னாவே குடும்ப பாசம் அதிகமா இருக்குமே.
உண்மைதான். குடும்ப உறவுகள்ல இவங்க ரொம்பவே பற்றுள்ளவங்களா இருப்பாங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்வாங்க. தாய் பாசத்துக்கு இணையான ஒரு பாசத்தை அவங்க குடும்பத்துல எதிர்பார்ப்பாங்க. அதே சமயம் தாங்களும் ஒரு பாதுகாப்பு வளையமா இருப்பாங்க. குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைனா இவங்க தான் முதல் ஆளா வந்து நிப்பாங்க.
ஆனா சில சமயம் குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தவும் செய்வாங்கல்லாம், சரியா?
ஆமாம், அது உண்மைதான். அவங்களுடைய கருத்துக்களை மத்தவங்க ஏத்துக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய உள்ளுணர்வு படி அவங்க சொல்றது சரியா இருக்கும்னு நம்புவாங்க. அதே சமயம் குடும்ப பாரம்பரியங்களையும் வரலாற்றையும் ரொம்பவே மதிப்பாங்க. அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு சேர்க்கணும்னு நினைப்பாங்க.
சரி, வியாபாரம் வேலைன்னு வரும்போது இவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்? அங்கேயும் இந்த ஆழமான சிந்தனை பிரதிபலிக்குமா?
கண்டிப்பா. வியாபாரத்துல இவங்க ரொம்ப நுணுக்கமானவங்க. எந்த ஒரு முதலீடையும் செய்யறதுக்கு முன்னாடி சாதக பாதகங்களை ரொம்ப ஆழமா ஆராய்வாங்க. உடனடி லாபத்தை விட நீண்ட கால நிலைத்தன்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிதி விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. வீண் செலவு செய்யவே மாட்டாங்க.
அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல நிர்வாக திறமையும் இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாங்க, மார்க்கெட்டை நல்லா கண்காணிச்சு அதுக்கேத்த மாதிரி அவங்களுடைய வியூகங்களை மாத்திக்குவாங்க. பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட் மாதிரியான துறைகள்ல இவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். தன்னுடைய கடின உழைப்பால வியாபாரத்துல ஒரு உச்சத்தை அடைவாங்க.
வேலைன்னு வரும்போது இவங்க எந்த மாதிரி துறைகள்ல சிறப்பா இருப்பாங்க?
வேலையிலையும் இவங்க அர்ப்பணிப்போட இருப்பாங்க. கொடுத்த வேலையை முழு திறமையோட செய்வாங்க. நுட்பமான ஆராய்ச்சிகள், மருத்துவம், உளவியல், சட்டம், பாதுகாப்புத்துறை இந்த மாதிரி துறைகள்ல இவங்க ரொம்பவே சிறப்பா செயல்படுவாங்க. சவால்களை ஒரு வாய்ப்பா பார்ப்பாங்க.
தலைமை பண்பும் இவங்களுக்கு இயற்கையாவே இருக்குமா?
ஆமாம், இவங்க கிட்ட தலைமை பண்பு இருக்கும். தன்னுடைய கீழே வேலை செய்யறவங்கள நல்லா வழி நடத்துவாங்க. ஆனா இவங்க தன்னுடைய வேலையில ஒரு விதமான தனித்துவத்தையும் முழுமையான கட்டுப்பாட்டையும் விரும்புவாங்க. அதனால மத்தவங்க கூட சேர்ந்து வேலை செய்யறதுல சில சமயம் சிரமப்படலாம்.
சரி, நிதி நிலைமைய பத்தி சொல்லுங்க. சிக்கனமா இருப்பாங்கல்ல?
ரொம்பவே சிக்கனமானவங்க. திட்டமிட்டு செலவு பண்ணுவாங்க. எதிர்கால பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேமிக்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. வீண் செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. ரியல் எஸ்டேட், நீண்டகால முதலீடுகள்ல ஆர்வம் இருக்கும். குடும்பத்தோட நிதிநிலை தன்மைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
அப்போ அவங்க ஒரு நல்ல நிர்வாகின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துவாங்க. ஆனா இவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கிறதால மன அழுத்தம் உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தலாம். குறிப்பா செரிமான மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அதனால நல்ல உணவு பழக்கம், உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். யோகா, தியானம்லாம் இவங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்.
உணர்வுகளை உள்ளுக்குள்ளேயே பூட்டி வைக்காம வெளிப்படுத்த கத்துக்கணும்னு சொல்றீங்க, சரியா?
ஆமாங்க, உணர்வுகளை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா அது உடல்நல பிரச்சனையா வெளிவரலாம். அதனால ஆரோக்கியமான முறையில அதை வெளிப்படுத்த கத்துக்கிறது நல்லது. சரியான தூக்கமும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் இவங்களுக்கு ரொம்பவே அவசியம்.
சரி, குழந்தைகள் விஷயத்துல இவங்க எப்படி இருப்பாங்க?
தன்னுடைய குழந்தைகள் கிட்ட அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் பொழிவாங்க. அவங்களுடைய தேவைகளை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அதே சமயம் அவங்க எதிர்காலத்துக்காக கண்டிப்பாவும் இருப்பாங்க. குழந்தைகளோட கல்வி எதிர்காலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
அப்போ ஒரு பொறுப்பான பெற்றோரா இருப்பாங்கன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. ஆனா சில சமயம் குழந்தைகளை அதிகமா கட்டுப்படுத்தவும் செய்வாங்களாம். அது குழந்தைகளோட சுதந்திரத்தை பாதிக்கலாம். ஆனாலும் குழந்தைகளோட ஒரு நல்ல புரிதலையும் நெருக்கமான உறவையும் உருவாக்குவாங்க. குழந்தைகளுக்காக தியாகம் செய்யவும் தயங்க மாட்டாங்க.
பயணம் செய்யறதுல இவங்களுக்கு ஆர்வம் இருக்குமா?
இருக்குங்க. புதிய இடங்களை பார்க்க ஆர்வம் இருக்கும். ஆனா பாதுகாப்பான சூழலை விரும்புவாங்க. சாகச பயணங்களை விட இவ வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள், கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு போக விரும்புவாங்க. குடும்பத்தோட சேர்ந்து பயணம் செய்யறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
அப்போ நன்கு திட்டமிடப்பட்ட பயணங்களை தான் விரும்புவாங்க, திடீர் பயணங்களை இல்லை.
ஆமா, எல்லா விவரங்களையும் சரிபார்த்து உறுதி செஞ்சுதான் பயணம் கிளம்புவாங்க. கடல் சார்ந்த இடங்கள், நீர்நிலைகள் உள்ள இடங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு பயணமும் இவங்களுக்கு ஒரு புதிய படிப்பினையா அமையும்.
ஆக மொத்தம் கடகம் ராசி மற்றும் விருச்சிக லக்னம் கொண்டவங்க ஆழமான உணர்வுகளும் உறுதியான மனநிலையும் கொண்டவங்கன்னு சொல்லலாமா?
துல்லியமா. இவங்களுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு, நிலைத்தன்மை, அன்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்காக முழுமையா தன்னை அர்ப்பணிப்பாங்க. நிதி விஷயங்கள்ல கவனமா இருப்பாங்க. வேலையில அர்ப்பணிப்போட செயல்படுவாங்க. அவங்களுடைய உள்ளுணர்வு இவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கும். சவால்களை தைரியமா எதிர்கொண்டு தன்னுடைய இலக்குகளை அடைய விடாப்பிடியா இருப்பாங்க.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.